எங்கள் ஆசையுள்ள எங்கள் ஆண்டவா ஆண்டவா
என் பாசமுள்ளே பார்வதம் சக்தி
எங்கள் ஆண்டவா எங்கள் ஆலாகால சுந்தராய என்னை ஆண்டருள்வாய் பரமேஸ்வரரே. ஆலாகால சுந்தராய என்னை ஆண்டருள்வாய் பரமேஸ்வரரே.
அலகல சுந்தரனை என்னை அண்டருள்ள பரமேஸ்வரரே
காலனை காலால் உடைத்த காரணரே பரிபூரணரே.
கலனை கராலுதத்த கரண பரிபுரணரே
காலனை காலால் உடைத்த காரணரே பரிபூரணரே. ஐயா குட்டிக்காக வந்து வந்து பேர் அம்மாவாகி பட்டவாரே. ஐயா குட்டிக்காக வந்து வந்து பேர் அம்மாவாகியம் பட்டவாரே. ஐயா நன்றி வனவரி பிடித்து நாடெங்கோ திருந்தவாரே. ஐயா நன்றி வனவரி பிடித்து நாடெங்கோ திருந்தவாரே. எங்கள் ஆண்டவா அம்பலத்தில் ஆடுகின்ற அரவமனை பூண்டவா எங்கள் ஆண்டவா.
பார்வதா.
உங்களுடைய திருவடி பத்தனாமல கவனத்துக்கு இந்த உலகத்திலே யாரும் கொடுக்க வண்ணா மனைவி பெண் என்றும் பாராமல் எனக்கு இடபாகம் கொடுத்தாய் அல்லவா, உனக்கு என் சிரமம் கரமும் புரிய வேண்டும்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
அதற்காக வேண்டி இந்த தருணத்திலே உங்கள் பாதார கமலுக்கு உங்கள் பார்வதி தேவி அநேக கோடி
ஆ ஆ ஆமா. ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். பார்வதா, அந்த ஆட்டினையோ தங்கையாலே இந்த மாட்டினையோ தேவியாலே
மாட்டினையோ
கண்ணே
அல்ல உடச்சுக்கணும் தக்காளி பெத்துத.
என்ன என்ன
அந்த ஆள் தான் என்னமோ புலம்பி கிடக்குறானா, இவன் ஏன்டா கூட உக்காந்து கிடக்குறான்?
என்ன?
டேய், என்னை திருமணம் செய்து வெகு காலம் ஆகி போச்சு.
ஆமா.
எனக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறந்து போச்சு. அதுக்கு உனக்கு கல்யாணத்தை பண்ணி அதுக்கு மருவம் பிள்ளைய சம்பாதிச்சாச்சு. இப்ப போய் என் குலம் குலாச்சாரம் உனக்கு இப்பதானே தெரியும்.
என்ன சொன்னாரு?
அதுக்கு தான் சொல்லுவாங்கடா, அதான் குளம் பார்த்து பெண் எடுக்கணும், நிலம் பார்த்து பயிர் வைக்கணும்.
ஆமா.
ஆனா நான் நீ கூப்பிட்டதுனால நான் உன் கூட ஒடியாதம் பாரு, அதனால எனக்கு இந்த ஈனம் சொல்லு.
ஏன்னா பாவம் ஆம்பளை அந்த லோன் படுங்க அந்த ஆளு போயிட்டு இல்லைன்னா நீ
ஆமா, ரைட்டு தான்டா.
முன்னாடியே இவன் வந்திருப்பான் இல்லைன்னா
ஆமா,
குண்டோதரா
ஏண்டா கைத, இப்ப போய் என் குலம் குலாச்சாரத்தை பத்தி பேசுறிய, பாக்குறவங்க நாலு பேர் காரி உன் மூஞ்சில துப்ப மாட்டாங்க.
அதோ இருக்குது இங்க போய்.
கைத,
பார்வதா,
ஏய் சும்மா
என்னுடைய குலமாகிறது யாதவ குலம்.
யாரோ ஒன்றை எழி மூட்டானே.
என்ன ஏண்டா
யாதவ குலம்னா வேற, எடை மூணா வேற.
அப்புறம் என்ன சந்தேகம்?
என்ன ஆட்டுக்கார முடா மாட்டுக்கார முடா ஏழு முடியாது.
பாருங்க,
டேய் குண்டோதரா,
முல்லை குலம் மாதவர்கள்னு சொல்லுவாங்க, புரியுதா?
ஓஹோ,
யாதவ குலம்
ஆனா உங்ககிட்ட பால் வாங்கினா திக்கம் இருப்பாங்க.
ஆமாம்பா.
அப்படி வாங்கி குடிச்சுதா இந்த உலகம் முழுவதும் எங்க வீட்டு பால் தயிர் இல்லைன்னா ஏதுடா உங்களுக்கு சோறு?
டேய், நான் கூட வாங்கி குடிச்சிக்கிறேன்.
அழகு பால்ல 1 லிட்டர் தண்ணி ஊற்றுற ஜாதி உங்க ஜாதி தான்.
எந்த ஜாதி பல்லு காய்த்து விட்டுப்படும்.
ஏண்டா டேய், அகத்த சமாசம் அந்த நாகராஜன் மட்டும் கூட நல்லா ஊற்றிக்கிறாங்க.
அப்படி இருக்கே, இப்ப போய் அடி மூடு அந்த மூடுன்ற நியாயமா இது?
பொண்ணுக்கு போல பேசக்கூடாது.
பார்வதா பார்வதா, அப்படி இருக்க முடியாத ஆட்டிடையோ தங்கையாளே என்று சொன்னால் நான் உங்களை என்ன ஏழுதுமா பேசுறேன். அப்ப நான் என்ன சொன்னேன்? அவர்கள் ஆடு மாடு வைத்திருப்பவர்கள், நான் இதோ காளை என்று சொல்ல முடியாத மாடானது வைத்திருக்கின்றேன்.
நான் மட்டும் என்ன சொன்ன? பொதுவாக சொன்னேன்.
நான் என்ன மாட்டிடையோன் மங்கையாளன் தானே சொன்னேன், தேவியாளன்னு. அப்ப நான் மட்டும் என்ன
நீ உன்னை மாட்டு இடியன்னு சொல்லிக்கோ, ஆட்டு கோழி இடியன்னு சொல்லிக்கோ, ஊரு பொறிக்கின்னிக்கோ, எத்த வேணாலும் நீ சொல்லு, யார்
இல்ல குடியார காய்துன்னு கூட சொல்லிக்கோ.
குடிகார கைதுன்னு சொல்லவா?
சொல்லு, எத்த வேணாலும் சொல்லு. யான் குலத்தை சொல்றதுக்கு உனக்கு மரியாதை இல்லை. இப்ப நான் ஒழுங்கா ஒழுங்கா சொல்றதுன்னா சொல்லு, இல்லைன்னா நான் புறப்படலாம்.
குலத்தை பார்வதா பார்வதா
என்ன
இரு இரு, நாங்க சொங்கமா கோயில் போய் தாலி கட்டாங்க.
சொக்கமா இல்லையா?
சொக்கம்மா கோயில தாலி கட்டுறதுக்கு எம்மா மாப்பிள்ளை உனக்கு?
வாடா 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 வாடா.
பார்வதா பார்வதா, தவறாக நினைக்க வேண்டாம். அந்த ஆட்டிடையோ தங்கையாலே இந்த மாட்டிடையோ தேவியாலே தங்கையாலே அந்த கோட்டனை எடுத்த கொதையவாழி, அந்த கோட்டனை எடுத்த கொதையவாழி, கோதையே
முதல்ல சொன்னதுக்கு மட்டும் உனக்கு கோவம் வந்து போச்சுல.
என்ன?
ஜாதி கோலமாண்டா யாதவ கோலம்னாக்கா நீ அடைய மூடான்னு கேட்டல.
ஆமா.
ஏண்டா சம்ச அவசாரிக்கு பிறந்த பையா, நான் கோட்டானை என்ன நான் வந்து விழுந்தேன்.
என்ன?
ஏமா நல்லா இருமானா தீர்ந்து போச்சு.
ஆமா.
நான் என்ன யாதவ குலத்துல அந்த மாடு மேய்ச்சவன் தங்கன்னு முதல்ல சரி நியாயம். இப்ப கோட்டானை என்று எடுத்த கோதை வாயினா நான் முதல்ல உன்னை எடுத்துக்கிட்டு தான் எங்க தப்பு.
அதான் அதான் அதான்.
உன்னை எடுக்காவிட்டா இந்த ஈன சொல் எனக்கு இல்லை. ஆனா உன்னை எடுத்ததுனால எனக்கு இம்மா பெரிய சொல்லுங்க வருது. அதை போய் என்னன்னு கேள்றான், என்னன்னு கேளு.
ஏங்க
குண்டோதரா
போய் என் உயிரை நீ எடுக்கிற?
என்ன
அவங்க புள்ளதான் பார்த்தாலும் கோடை எங்க தொட்டாங்க?
விநாயகர் பெருமான்.
அந்த கோட்டை தான் விநாயகர் பெருமானா?
ஏய், குழந்தை என்பது விநாயகன். நான் பிறந்த உடனே அண்ணவனை படைச்சேன்.
ஆமா.
ஏன்னா அதுக்கு ஒரு சமாச்சாரத்தை சொல்லினல. அண்ணவனை படைத்த போது இவரை நான் அதை மனசால உள்ள விரும்பி இவரை மனம் முடித்தது அவனுக்கு தெரியாது. ஏன்னா குழந்தைய படிச்சு வீட்டுல வளர்த்தோம், இவருக்கு தெரியாம தான் நாங்க வச்சிருக்கோம்.
அதான்
அப்படி இருக்கின்ற போது ஒரு நாள் தனத்திலே உமாமகேஸ்வரி பார்க்க வேண்டும் என்று இவர் எங்க எங்க வராரு, எங்க இல்லத்துக்கு வராரு.
வீட்டுக்கு,
அப்ப நான் என்ன சொல்றேன் விநாயகர் பெருமாகண்ட, எப்பா நைனா, நான் அம்மா ஜலம் செய்ய போறேன், குளிக்க போற, சாணபானங்கள் செய்ய போறேன், யார் வந்தாலும் இந்த நேரத்திலே அனுமதியானது கொடுக்காத அப்படி என்று விநாயகர் பெருமான் தெரிவிச்சு விட்டார்.
அதாவது உள்ள விடாத, உள்ள விடாத.
உடனே பார்த்தார் பரமக்கடவுள், நான் இப்பயே போய்தான் ஆகணும்னார். முடியாது முடியாது, என் தாய் வார்த்தை கிடையாது என்று இவர் என்ன செய்தார், முன்புறமாகத்தானே திரும்பி பின்புறமாகத்தானே இந்த மும்மூர்த்திகள் அடங்கிய இந்த சக்தி இந்த சூலத்தை விடுத்து அவன் திறமாகப்பட்டதை அறுத்தார்.
உண்மைதான் உண்மைதான்.
யார் அறுத்தது?
இந்த ஊரு
எத்தனை கூத்தாடி சொல்றான் இப்பெல்லாம். எதை போய் வண்டி போச்சுன்னாரும் எல்லா கும்பலுக்காரனா தான் துட்டை எண்ணி பார்த்துட்டு போயிட்டு இருப்பான். அப்படி அந்த விநாயகர் பெருமான் தடை செய்தனால் உடனே என்ன செய்தேன், நான் பிறந்த உடனே என் அழகாக பிள்ளையை நான் ஒன்றாகி செய்தனே, அண்ணவனை கொன்று விட்டாயே, எனக்கேற்ற பிள்ளை எனக்கு வேணும் அப்படின்னு.
இப்பவே நீ எனக்கு புள்ள கொடு.
உள்ள கூட இல்லடா, நன்றான உரானது எடுத்து விட்டாயே, அந்த சிரமானது எங்கு சென்றாலும் சரியே, சிரமானது கொண்டு வந்து அதற்கு எப்படியான உடலிலே வைத்து நன்றான முறையில் எழுப்பி தர வேண்டும் அப்படி என்று.
குழந்தைக்கு உயிர்.